இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு பகுதி, உங்கள் விசுவாசம் மலைகளை பெயர்க்கட்டும். வாசிக்கலாம். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு இயேசு, உங்கள் அவ்விசுவாசத்தினாலேதான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கிறிஸ்தவ மார்க்கமே விசுவாசத்தை மட்டும்தான் அடிப்படையாக கொண்டது. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்காதவங்களுக்கோ எதுவுமே கூடாது. இதே நீங்க மார்க் பதினொன்னு இருபத்தி மூணுல நீங்க வாசிச்சீங்கன்னா, சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அப்படின்னு நீங்க வாசிக்க முடியும். நம்ம ஜெபிக்கிறோம், ஆனா விசுவாசமா இருக்கிறதில்ல. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போறோம், ஆனா கர்த்தர் அந்த இடத்துல உலாவுகிறார்னு விசுவாசிக்கிறதில்ல. வசனத்தை வாசிக்கிறோம், இந்த வசனத்துல வல்லமை இருக்குன்னு விசுவாசிக்கிறதில்ல. தேவஜனமே, விசுவாசத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்குதோ அதே போல அவிசுவாசத்துக்கும் அந்த எதிர்மறையான தீய வல்லமை இருக்கதா செய்யுது. பரிசுத்த வேதாகமத்துல விசுவாசித்தவங்க வாழ்ந்தாங்க, விசுவாசிக்காதவங்க செத்தாங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்க அடிமைகளா இருந்தாங்க. ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, புலம்புறாங்க, பரிதபிக்கிறாங்க. இதை பார்த்த ஆண்டவர் மோசே அப்படிங்கிற ஒரு ரட்சகனை எழுப்பி பத்து வாதைகளை எகிப்துல அனுமதிக்கிறார். ஓங்கிய புயத்தினால வல்லமை உள்ள கரத்தை அந்த எகிப்துக்கும் முழு தேசத்துக்கும் காண்பித்து மிகப்பெரிய ஒரு அற்புத அடையாளங்களோட புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் அப்படின்னு சொன்னா மனைவிகள் பிள்ளைகள் தோராயமா ஒரு நாற்பது லட்சம் ஜனங்களை தேவன் விடுவித்தார். இந்த இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவருடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் வல்லமைகளையும் அதிக அதிகமா பார்த்தவங்க. அவங்களுக்கே பல நேரங்கள்ல விசுவாசம் குறைஞ்சது. செங்கடல் ரெண்டா பிளந்ததை நேரா பார்த்தவங்க. இவங்க வனாந்தரத்துல தேவன் வழிநடத்தி கொண்டு வருகிறார். பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்னி ஸ்தம்பம், தூதர்கள் சாப்பிடக்கூடிய Manna வை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார், காடைகளை கொடுத்தார், எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். தேவன் வனாந்தர மார்க்கமா நடத்தி கொண்டு வருகிறார். அவங்க யோர்தானுக்கு முன்பா வர்றாங்க. கர்த்தர் சொல்லுகிறார் மோசேவை பார்த்து, இஸ்ரவேல்ல பன்னிரண்டு கோத்திரங்கள் இருந்தாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் ஒரு ஒருத்தரை தலைவரா ஏற்படுத்தி மொத்தம் பன்னிரெண்டு பேரை கானான் தேசத்துக்கு நீங்க அனுப்பி அந்த தேசத்து மக்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த தேசத்தை வேவு பார்க்கும்படி எப்படி போய் நீங்க யுத்தம் பண்ணணும்னு சொல்லி அந்த தேசத்தை பார்த்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி பன்னெண்டு பேரை எடுத்து அனுப்ப சொல்லுகிறார். மோசேவும் பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்.
அந்த பன்னெண்டு பேரும் அந்த தேசத்தை வேவு பார்க்க போய் அங்க நடந்த சம்பவம் என்ன, அதைத்தான் நம்ம வாசிக்க போறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டு கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
இந்த பன்னெண்டு பேரும் அந்த கானானுக்கு போய் பார்க்குறாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல ரெண்டு பேர் யோசுவா, காலேப். இவங்களுக்குள்ள அதிகப்படியான விசுவாசம் இருந்ததுனால அவங்க விசுவாசமான வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசுறாங்க. நீங்க பயப்பட வேண்டாம், கர்த்தர் அந்த தேசத்தை நமக்கு ஒப்பு கொடுப்பார்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மீதி பத்து பேரும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்டையும் மோசேட்டையும் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துறாங்க, ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த ஜனங்கள் எல்லாம் ராட்சசர்களை போல இருக்கிறாங்க, அவங்களுக்கு முன்பாக நாங்க வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம், நிச்சயமா நாம போய் அந்த ஜனங்களை மேற்கொள்ளவே முடியாது, அவங்க கையில நம்ம சாக போறோம், அவங்க பட்டயத்துல நம்ம வெல்ல போறோம் அப்படின்னு சொல்லி பயந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த யோசுவாவும் காலேப்பும் மோசேவும் அந்த ஜனங்களை எவ்வளவோ ஆறுதல் படுத்துறாங்க. நீங்க பயப்பட வேண்டாம், அவர்களை விட நம்மளோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர்னு சொல்லி தைரியப்படுத்துறாங்க, விசுவாசத்தை கொடுக்கறாங்க. ஆனாலும் அவர்கள் மனிதர்களை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. இதனால தெய்வ கோபம் அந்த தேசத்துக்கு மேல, இஸ்ரவேலர் மேல வந்துச்சு. இதனால நடந்தது என்ன நம்ம வாசிக்கலாம். எண்ணாகமம் பதினாலு முப்பத்தி ஏழு.
சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியை சொன்னவர்களாகிய அந்த மனுஷர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள்.
யார் அந்த துரு செய்தியை கொண்டு வந்தாங்களோ, யார் ஆண்டவரை விசுவாசிக்க விடாம ஜனங்களை பயமுறுத்துனாங்களோ, அந்த பத்து பேரும் தேவன் அடித்தார், அவர்கள் வாதைகளால் செத்தார்கள். தேவஜனமே, அவிசுவாசத்தை குறித்து நம்ம சாதாரணமா நினைச்சிடறோம். ஆனா அந்த அவிசுவாசம் எவ்வளவு மகா மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. யாரெல்லாம் இந்த பத்து பேருடைய பேச்சை கேட்டு, ஏ செங்கல் ரெண்டா பிளக்கலையா, எகிப்துல தேவன் அற்புதங்களை செய்யலையா, எகிப்தியரோட இராணுவங்களை செங்கடல்ல மூழ்கி போக செய்யலையா, எந்த அற்புதத்தை தேவன் அவர்களுக்கு காட்டல, இதையெல்லாம் பார்த்துட்டும் நம்ம மறந்து போறோம். தேவன் அற்புதம் செய்கிறவர், அவர் வல்லமை உடையவருங்கிறத நம்ம மறந்து போறோம். அந்த இஸ்ரவேல் ஜனங்க யாரெல்லாம் ஆண்டவரை நம்பாம அழுதாங்களோ, தேவன் உறுதியா சொன்னாரு, நீ பெரியவங்க யாருமே நீங்க கானானுக்குள்ள போக மாட்டீங்க. இந்த நாற்பது நாட்கள் அவங்க போய் மலையை பார்த்துட்டு வந்த நாள் நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாள் ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு வருஷம்ங்கிற வீதமா நாற்பது வருஷம் உங்களை வனாந்தரத்துல நான் அலைய வைப்பேன். இந்த பெரிய மக்கள் எல்லாம் நீங்க சாவீங்க, உங்க குழந்தைகளை மட்டும்தான் பெரியவர்களாக்கி நான் கானானுக்குள்ள கொண்டு போவேன்னு சொல்லி அந்த குழந்தைகளை மட்டுமே பெரியவர்களாக மாறி அந்த கானானுக்குள் பிரவேசித்தார்கள். அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலர் ரெண்டே ரெண்டு பேர் தான், யோசுவா, காலேப். இவங்க மட்டும்தான் அந்த கானானுக்குள்ள கால் வைக்கிறாங்க. தேவஜனமே, அவிசுவாசங்கிறது மிக தீய விளைவுகளை கொண்டு வரும். அதனால உங்க வாழ்க்கையில இப்படிதான் பயப்படுகிற சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்தலாம். பெரிய பெரிய காரியங்கள் உங்களை விசுவாசத்தை குறைக்க செய்யலாம். ஆனா அந்த பிரச்சனையை விட, பாடுகளை விட, போராட்டத்தை விட, அந்த தீய மனுஷர்களை விட நம்மளோட இருக்கிற ஆண்டவர் பெரியவருங்கிற விசுவாசத்தை ஒருபோதும் இழந்துராதீங்க. பிசாசு பயமுறுத்த மட்டும்தான் செய்வான். ஆனா ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, நீ விசுவாசித்தால் அப்பா மலைகளை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா பெயர்ந்து போகும்னு சொன்னவர் அப்பா. ஆனா நாங்க உங்களை விசுவாசிக்காம, உங்க வசனத்தை விசுவாசிக்காம, உங்க வல்லமையை விசுவாசிக்காம பயமுறுத்துகிற உலக காரியத்தை பார்த்து பயப்படுறோம். தகப்பனே, யாராவது இந்த செய்தியை பார்க்குற ஜனங்களுக்குள்ள பயமோ சூழ்நிலைகளை பார்த்த கலக்கமோ அவங்களுக்குள்ள இருந்தா தேவன் அதை வேரோட எடுத்து போடுங்கப்பா. தகப்பனே, இந்த உலகத்தை ஜெயித்த கர்த்தர் எங்களோட இருக்கீங்க, எங்களையும் ஜெயிக்க வைப்பீங்க. இந்த வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த சத்தியத்தை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளேயும் விசுவாசமும் தைரியமும் தேவ வல்லமையும் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தால் நல்ல பிதாவே, ஆமென். தேவ ஜனமே, நீங்க விசுவாசிங்க, தேவனுடைய மகிமையை காண்பீங்க. ஆமென். God bless you.